அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி தை மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும். ஏழே நாட்களுக்குள்ள நம்ப முடியாத அதிசயம் நிச்சயமா ஏற்படும். என் கையில காசே இல்லைன்னு சொல்றவங்க கூட இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பர்ஸ்ல இன்னைக்கு பணமே இல்லைன்னா கூட ஏழு நாட்களுக்குள்ள உங்க பர்ஸ்ல பணம் சேர ஆரம்பிக்கும். உடனடியா நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பண கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய பரிகாரங்கள், அதாவது பணவசியத்துக்கான பரிகாரங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான பரிகாரங்களை தாண்டி வேற ஏதாவது பவர்ஃபுல்லான பரிகாரம் இருக்குதா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கியால எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பணவரவை அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இந்த ரெய்கி எனர்ஜைஸ்டு மொபைல் வால்பேப்பரை காலையில அப்புறம் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் நீங்க பார்த்தாலே போதும், நல்ல ஒரு பண வரவு நிச்சயமா ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மொபைல் வால்பேப்பரை நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. ஆடம்பர வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி இது எல்லாத்துக்கும் சுக்கிர பகவானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தை மாசத்துல இருக்கிற கடைசி வெள்ளிக்கிழமை. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா செவன் செவன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு தை மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு ஏழுங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில செவன் செவன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பத்து ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும், பல வழிகள்லையும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணவசியத்துக்கான சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரம் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செஞ்சாலே போதுமானது. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏழு கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்கு பண வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். பல வழிகள்லையும் பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா சிகப்பு நிற நூல் நமக்கு தேவைப்படும். சிகப்பு நிற நூல் உங்ககிட்ட இல்லைன்னா வெள்ளை நிற நூலை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஏழு ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால நைட்டு ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறது நல்லது. உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி இந்த குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நீங்க செய்யலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த டைம்லயும் நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன எந்த டைமும் உங்களுக்கு செட் ஆகலைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏழு கிராம்பையும் அந்த நூல்ல பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க.
ஒரே ஒரு கிராம்பை வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்து இன்னொரு கிராம்பை வச்சு இன்னொரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஏழு கிராம்பையும் அந்த நூல்ல வச்சு ஏழு முடிச்ச நீங்க போட்டுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு முடிச்ச நீங்க போடும் போதும் நான் சொல்லக்கூடிய அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே நீங்க போடுங்க. இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு அஃபர்மேஷன் கொடுத்திருக்கேன். அது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I am fully open and aligned to receive massive financial miracles today, tomorrow and always. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க இன்று, நாளை மற்றும் எப்போதும் வியக்கத்தக்க நிதி அற்புதங்களை பெற நான் முழுமையாக திறந்தும் இணைந்தும் இருக்கிறேன். இந்த அஃபர்மேஷனை கொஞ்சம் உணர்ந்து நீங்க சொன்னீங்கன்னா எவ்வளவு அற்புதமான அஃபர்மேஷன்ங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த அஃபர்மேஷன் உங்களால வேற எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோல கொடுக்கறேன். இந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸை நீங்க உணர்ந்து சொல்லும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. சரி, கிராம்ப பூக்கட்டுற மாதிரி நீங்க கட்ட போறீங்க. ஒரு கிராம்ப வச்சு ஒரு முடிச்சு போடும் போது இந்த அஃபர்மேஷனை நீங்க பார்த்து கூட படிக்கலாம். அதே மாதிரி ஏழு கிராம்ப வச்சு ஏழு முடிச்சு போடும் போது இந்த அஃபர்மேஷனை ஏழு முறை நீங்க சொல்லுங்க. இப்படி ஏழு கிராம்பையும் கட்டி வச்சதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூலை நீங்க கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த கிராம்ப உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா இந்த ஏழு கிராம்பு இருக்கக்கூடிய இடத்துல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரியும் பல மடங்கு பணத்தை இந்த கிராம்பு காந்தம் போல உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கற மாதிரியும் இப்படி இன்ச் பை இன்ச்சா நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதுமானது. இதுக்கப்புறமா அந்த கிராம்பை பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. பர்ஸ்ல வைக்கும் போது நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது சாவி, ஹேர்பின், சேஃப்டி பின் இது எல்லாம் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி வேற ஏதாவது தாந்திரிக பொருள் உங்க பர்ஸ்ல வச்சிருந்தீங்கன்னா அது கூட சேர்த்து இந்த கிராம்பையும் நீங்க வைக்கலாம். அடுத்ததா தேவையில்லாத பில்லெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா பர்ஸ்ல இந்த கிராம்பை நீங்க வைங்க. இந்த கிராம்பு ஏழு நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த ஏழு நாட்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நிச்சயமா பணவரவுல நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த கிராம்பு பரிகாரம் மேஜிக் போல நல்ல ஒரு பணவரவை உடனடியா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாவது நாள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நமக்கு வருது. இந்த நாள்ல இந்த கிராம்பை அந்த நூலோட சேர்த்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கையில காசே சேர மாட்டேங்குது, கையில காசே இல்லைன்னு சொல்றவங்க தவறாம இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.